ஹலோ, பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளில் கூட சங்கீதத்திலிருந்தும் நூற்றி முப்பதாம் சங்கீதத்தில் நாலாம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு என்று சங்கீதக்காரன் ஒரு ராஜா சொல்லியிருக்கிறார். ஆண்டவருக்கு பயப்படுகிறதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம், ஆண்டவரை நம்புவதற்கு, ஆண்டவரை நாம் ஏன் விசுவாசிக்க வேண்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏன் நம்ப வேண்டும், ஏன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், எதற்காக நாம் ஆண்டவரை ஆராதிக்கிறோம், அவரை விசுவாசிக்கிறோம். இப்படி வேதம் சொல்கிறது, அவரிடத்திலே பாவம் மன்னிப்பு உண்டு என்று சொல்லி. ஏனென்றால் அவர் பாவத்திற்கு பரிகாரத்தை செய்ய அவர் சொல்லாமல் அவரே பரிகாரியாக பரிகாரமாக வந்தார் என்று பார்க்கிறோம். முதல்ல ஆண்டவர் எதிர்பார்த்தது ஒவ்வொரு பாவத்திற்கும் பார்க்கும் பொழுது பாவத்திற்கேற்ற பலியை ஆண்டவர் எதிர்பார்த்தார். காளைகளையும் ஆடுகளையும் புறா பறவைகளையும் பார்க்கும் பொழுது பலி செலுத்தும்படியாக ஆண்டவர் கட்டளையிட்டிருந்தார். கடைசியில் மனிதனே என்ன செய்தான்? தன்னுடைய பிள்ளைகளையே பலி செலுத்துவதற்கு முற்பட்டான். பாவம் பெருகினது. அவனுடைய மனதிலே என்னவென்றால் ஒரு பாவத்திற்கு ஒரு பலி செலுத்தினால் போதும் என்று சொல்லி. ஆனால் அது பெரிய லெவலில் பாவம் அதிகரித்ததே ஒழிய பாவத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க ஒருவராலும் முடியவில்லை. ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மனிதனாக பூமிக்கு வந்து தன்னுடைய இரத்தத்தை உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களுக்காக சிந்தி அந்த பரிகாரத்தை, குற்றமில்லாத தன்னுடைய இரத்தத்தை சிந்தி, கடவுளே மனிதனாக வந்து மனிதனாக பிறந்து மனிதனுக்கு மனிதனை மனிதனைப் போலவே வாழ்ந்து பரிசுத்தமாய் அவர்களுக்கு முன்பாக வாழ்ந்து காட்டி அவர் தன்னுடைய சொந்தமான சுத்தமான இரத்தத்தை நமக்கு நமக்காக கொடுத்து தன்னுடைய ஜீவனையை நமக்காக ஈந்து இந்த பாவ மன்னிப்பை பெற்று கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே தான் அவரிடத்தில் மன்னிப்பு இருக்கிறது. கடவுள் நமக்கு நமக்காக பாவமானார். அவரே நமக்காக எல்லா விதமான தண்டனையும் ஏற்றுக்கொண்டார் கல்வாரி சிலுவையிலே. ஆகவே நமக்காக சாபமானார் என்று வேதம் சொல்கிறது. மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லியிருக்கிற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமானார். நமக்காக உலகத்தில் மக்களின் பாவங்களை எல்லாம் சுமந்து தன்மேலே ஏற்றுக்கொண்டபடினாலே அவர் நமக்காக பாவமானார் என்று பார்க்கிறோம். ஆகவே நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேலே விழுந்தது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேலே விழுந்தது என்று பார்க்கிறோம். ஆகவே நமக்கு சமாதானத்தை தரும்படியாக அவர் சாபமானார். அவர் நமக்காக பாடுபட்டார், அவர் நமக்காக நொறுக்கப்பட்டார், நமக்காக ரத்தம் சிந்தினார், நமக்காக மரித்தார், நமக்காக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த இன்றைக்கும் அவர் நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண பரலோகம் சென்றிருக்கிறார். மீண்டும் நம்மை அவரிடத்திலே சேர்த்து கொள்ள போக வரப்போகிறார். அதைத்தான் கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன செய்கிறோம்? கிறிஸ்தவ மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், அவரை சந்திக்கும்படி ஆயத்தமாகுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர் எதற்காக வரப்போகிறார்? அவர் தன்னால் மீட்கப்பட்ட, தன்னுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவரை விசுவாசிக்கிற, அதை தன் அவர் தன்னுடைய இரத்தத்தை ஏற்றுக்கொண்ட, தன்னுடைய ஆண்டவருடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தை விசுவாசிக்கிற, இது எனக்காக சிந்தப்பட்ட இரத்தம், இது எனக்காகப்பட்ட காயங்கள், அவர் எனக்காக மரித்தார், எனக்காக அவர் ரட்சிப்பை ஏற்படுத்தினார், இவர்தான் எனக்கு பாவத்திலிருந்து ரட்சிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பார் என்று யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களை தன்னிடத்திலே கூட்டி சேர்த்து கொள்ள வரப்போகிறார். அதைத்தான் நாம் சொல்கிறோம் இரண்டாம் வருகை என்று சொல்லி. ஆகவே அதற்கு நாம் ஆயத்தமாவோம். ஏனென்றால் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு உண்டு என்று பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் மன்னிக்கிற தேவன். இன்றைக்கும் அவர் பாவத்தை வெறுக்கிறவர், பாவியை நேசிக்கிறவர். ஏனென்றால் அவரைப் போலவே நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். மனுஷனை படைத்த போது தன்னுடைய சாயலின்படி தன்னுடைய ரூபத்தின்படி மனிதனை உருவாக்குவோமாக என்று சொல்லி உருவாக்கியிருக்கிறார். ஆகவே தன்னை போல இருக்கிற அந்த மனிதனை மீட்கும்படியாகவே இந்த பூமிக்கு வந்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே நம்ம விசுவாசிப்போம். ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிங்க, எனக்காக சிந்தன ரத்தத்தை எனக்காக என்று எடுத்துக்கொள்கிறேன், அதை எனக்காக சிந்தப்பட்ட ரத்தத்தை நினைவு கூர்ந்து என்னை பாவங்களை எல்லாம் மன்னித்தருளுங்க, என்னை மீட்பை கொடுங்க, என்னை நீதிமானாக மாற்றுங்க, உம்முடைய பிள்ளையாய் மாற்றுங்க என்று சொல்லும்போது நிச்சயமாக அவர் மாற்ற வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே அவருக்கு பயந்து நடக்கிற இதற்கு என்ன காரணம்? அவர் நமக்கு மன்னிப்பு கொடுக்கிற தேவன். ஆகவே அவரிடத்தில் நாம் பயபக்தியாய் இருப்போம், நம்ம பரிசுத்தமாய் வாழுவோம், ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரார்த்தனை செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் அன்பை நேசிக்குதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு என்று பார்க்கிறோம். அந்த வார்த்தை வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டு எங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறீர். கடைசி பரியந்தமும் பரலோக ராஜ்யத்திற்கு கூட்டி சேர்க்கும் வரைக்கும் நீர் எங்களோடு கூட இருந்து நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி எங்களை வழிநடத்தி இதுவரைக்கும் வழிநடத்தி கொண்டு வந்த தெய்வம் இனிமேல் வழிநடத்த போகிற தெய்வக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவரே, இந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று யார் யாரெல்லாம் உம்மிடத்தில் ஜெபம் பண்ணுகிறார்களோ, விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார்களோ, அவர்களுக்கு மன்னிப்பை, அவருடைய இருதயத்தில் இருக்கிறதான தீராத வடுக்கள், அடைய குற்ற மனசாட்சியோடு யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ பாவங்களை மன்னித்தருளும் என்ற குற்ற மனசாட்சியிலிருந்து பாவ உணர்விலிருந்து விடுதலை ஆக்குவீராக. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே. இந்த நாளில் எங்களுக்காக சிந்தின ரத்தத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம், அதை ஏற்றுக்கொள்கிறோம். எங்களை மன்னித்தருளும், உம்முடைய பிள்ளையாய் மாற்றி எங்களை நீதிமான்களாக மாற்றி உம்முடைய ஆண்டவருடைய மன்னிப்புக்கு பாத்திரமுள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்க ராஜா. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா எங்களுக்கு ஆபரேட் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கும் நம்மை மன்னித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் ஜீவனுள்ள சாட்சியாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.